இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு இந்த புதிய வருடத்தில் உங்களை புதிய கோணத்தில் வரவேற்கிறோம். தேவன் உங்களை இந்த வருடம் முழுவதும் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிற பாத்திரங்களாய் பயன்படுத்துவாராக. ஹல்லேலூயா. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் நான் உம்முடைய மகிமையின் பாத்திரமாக, உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற பாத்திரமாக வாழ எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளை இட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி. அன்பானவர்களே, நம்முடைய தேவன் மனதுருக்கமுள்ள தேவன், கைவிடாத தேவன். ஆனால் வசனம் இப்படியாக சொல்ல, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிற மனுஷன் சகாயமின்றி சடுதியில் நாசமாவான் என்று சொல்லி. அன்பானவர்களே, சாலமோனுடைய பலிகளை தேவன் கண்டு தேவன் திருப்தியாகி அந்த இரவிலே தேவன் சாலமோனிடத்தில் வந்து கேட்கிறான், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு காலத்தில் சாலமோன் கர்த்தருக்கு மாத்திரம் பலியிடுகிற ஆயிரம் காளைகளை பலியிட்டான் என்று சொல்லப்படுகிறது ஒரே நாள்ல. அவ்வளவு கர்த்தர் மேல் வாஞ்சியாயிருந்த மனிதன் பின்னாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய், கர்த்தர் விட்டு விடுகிறவர் அல்ல. வசனம் சொல்லுது, ரெண்டு விசை கர்த்தர் தரிசனமாகி இருக்கிறார் அவனுக்கு. தூதர்களை கூட அனுப்பி இல்லை, கர்த்தர் தரிசனமாகி அவனோடு நேரடியாக பேசி இருக்கிறார். சாலமோனை இதை விட்டுவிடு, சாலமோனை இதை விட்டுவிடு. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணி எத்தனை முறை நம்மை, ஹல்லேலூயா, தேவன் அவனுக்கு சொல்லுகிறாருன்னு என் பக்கமாய் திரும்பன்னு. ஆனா அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை வேறு பக்கமாய் திருப்பினான். ஆரம்பத்தில் பக்தி மிகுந்தவன், பலிகளை செலுத்துகிறவன். இவன் கேட்டதை பார்க்கிலும் தேவன் அதிகமாய் கொடுக்கத்தக்க தேவன் இருதயத்தை திருப்திப்படுத்தினவன். தேவன் கேட்டதை காட்டிலும் அதிகமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனுடைய இருதயத்தை திருப்திப்படுத்தினவன்.
ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் சில வேளையில் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோ, ஆனால் கர்த்தர் எத்தனை முறை நம்மை இதை விட்டு விடும்படி சொல்லி இருக்கிறார், இதை விட்டு திரும்பி நிறுத்தல வாண்டு சொல்லி இருக்கிறார். சாலமோனுக்கும் தேவன் சொல்லி இருக்கிறார். அவன் கேட்கையில் முடிவு நீங்க உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவனிடத்திலிருந்து ராஜ்யம் ஹல்லேலூயா பறிக்கப்பட்டு அவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த ராஜ்யம் இல்லாமல் போனது. அவனுடைய தகப்பன் நிமித்தம் அவனுடைய காலத்தில் தேவன் அதை செய்யாமல். அன்பானவர்களே, உங்கள் சந்ததி உங்கள் ஹல்லேலூயா ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் தேவ ஆசீர்வாதத்தையும் அனுபவிக்க வேண்டும். இந்த காலை வேளையில சற்று சிந்தித்து பாருங்க, எத்தனை முறை தேவன் என்னோடு பேசியிருக்கிறாரு. சாலமோனுக்கு ரெண்டு விசை தான் கொடுத்தாரு, நமக்கு எத்தனையோ விசை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் நாம் துணிகரம் கொள்வோமாக இருந்தால் இவைகள் ஏன் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது? நமக்கு படிப்பினை உண்டாகும்படியாக. இன்றைக்கும் சிலர் தேவன் பேசுவதை அசட்டை பண்ணி அசட்டை பண்ணி அசட்டை பண்ணி விபச்சாரக்காரராய் வேசிக்கள்ளராய் மாறின காரியங்கள் உண்டு. இந்த நாள் வருடத்தின் ஆரம்ப நாட்கள். தேவனோடு ஒப்புரவாகி, ஆண்டவரே, இந்த வருடம் என் வாழ்க்கையில் வெற்றியுள்ள வருடமாய் மாறும்படியாக நீர் விட சொன்ன ஒவ்வொன்றையும் விட்டு விடுகிறேன் என்று நீங்கள் திரும்புவீர்களாக இருந்தால் தேவன் நிச்சயமாக இந்த வருடத்தில் உங்களிலிருந்து அவருடைய மகிமையை வெளிப்பட பண்ணுவார். கண்களை மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளிலும் நான் விட்டுவிட வேண்டியதை விட்டு விட்டு உம்மிடமாய் திரும்புகிறேன், என்னிலிருந்து மகிமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.